இந்து, இந்து, இந்து. ஓ, குளிக்கிறா போல இருக்கு. வா, நம்ம வெயிட் பண்ணலாம். வாடா.
இந்து,
இந்து, இந்து, இந்து, இந்து. குமார்! சீக்கிரமா போலீஸ்க்கு போன் பண்ணு.
அவங்க ரெண்டு பேரும் வெளியே கூட்டு வாயா. வக்கீல் சார் சொன்னதை கேட்டு நானும் உங்க ரெண்டு பேரையும் நல்லவன்னு நம்பிட்டேன். இப்போதானே தெரியுது, we help here. என்ன ஒரு அடக்கம், என்ன மரியாதை. அடக்கமும் அமைதியுமான ரெண்டு இளைஞர்கள். நீங்க ரெண்டு பேரும் வரம் கொடுத்தவன் தலையிலே கைய வைக்கிற ஆசாமிங்கிறடா பாரதேசி. ஏதோ புண்ணியம் செஞ்சதுனால என்கிட்ட வந்து மாட்டினீங்க, இல்லைன்னா எலும்பு முறிச்சிருப்பாங்க. உங்க ரெண்டு பேர் பேர்ல என்ன கேஸ் தெரியுமா? கொள்ளை, கற்பழிப்பு முயற்சி, கொலை.
ஐயோ சார், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்க போகும்போதே அந்த பொண்ணு அங்க செத்து கிடந்தா.
அனாவசியமா பேசி என்கிட்ட அடி வாங்காத. யோ யோ, சின்ன பசங்கய்யா, தெரியாம செஞ்சிருப்பாங்க.
ஐயோ
வீ ஹெல்ப்னு சொல்லிக்கிட்டு நீங்க அந்த வீட்டுக்குள்ள போயிருப்பீங்க. அழகான ஒரு பொண்ணு குளிக்கிறத பார்த்த உடனே உங்க ரெண்டு பேர் மனசுலயும் ஒரு சஞ்சலம். அது சாதாரணமா எல்லாருக்கும் தோன்றதான், அது எனக்கே தோணும். அப்ப அவளை கற்பழிக்க முயற்சி பண்ணீங்க, அவ ஓடுனா. நீங்களும் பின்னாடியே ஓடுனீங்க.
இல்ல சார்,
இல்ல ஓடுனீங்க, அவளை கட்டி பிடிச்சிங்க. அவ அழறத பார்த்த உடனே அவ வாயை நீங்க அழுத்தி மூடுனீங்க. அவ மூச்சு திணறத பார்த்தும் நீங்க விடல. அவ அப்படியே மூச்சு திணறி செத்தா. அப்படி தானடா கொன்னீங்க?
இல்ல சார்.
பின்ன எப்படிடா கொன்னீங்க? ஏய் பசங்களா, தம்பிங்களா, நான் இந்த காக்கி சட்டை எவ்வளவு காலமா போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் இதெல்லாம் ஈஸியா கணிச்சிடுவேன். அப்படி தானடா நடந்தது?
ஐயோ இல்ல சார், இல்ல சார்.
அப்படித்தான் நடந்தது. பொய் சொல்லாதீங்க.
அந்த பசங்க சரியில்லைங்கிறது இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அப்பாவி பொண்ணு பிளாட்ல தனியா இருக்கும்போது யாருக்கும் தெரியாம போய் கொன்னுட்டானுங்க. ச்சே, என்ன அக்கிரமம்!
அவங்களால யாரையும் எப்பவும் கொல்ல முடியாது, எனக்கு நல்லா தெரியும். இதுல எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. முதல்ல அதை கண்டுபிடிக்கணும்.
அது போலீஸ் டிபார்ட்மெண்டோட வேலை. நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத தலைவலி? இது வரைக்கும் செஞ்ச தப்பு பத்தாதா?
நோ, நான் செஞ்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கோர்ட் லீவா போச்சு. இல்லைன்னா அவங்கள இன்னைக்கு லாக்கப்ல இருந்திருக்க நான் விட்டுருக்க மாட்டேன். இது வரைக்கும் நான் எந்த கேஸ்லையும் வாதாடி ஜெயிச்சதே இல்லை. ஆனா இந்த பசங்க விஷயத்துல என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். நாளைக்கு நான் கோர்ட்ல ஆஜராக போறேன். எப்படி அவங்கள ஜாமீன்ல வெளியே எடுத்துருவேன்.
நீ என்ன சொன்னாலும் அதை என்னால நம்ப முடியாது. அவங்க கண்டிப்பா அந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாங்க.
மற்றவங்களை பத்தின அபிப்பிராயம் எப்பவும் சரியா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு எதிராக இருக்கு, நாம அதை நம்பித்தான் ஆகணும்.
அவங்க ரெண்டு பேரும் நல்ல பசங்கய்யா. அவங்களுக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடந்திருக்கும்.
நீ எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற? பொறுக்கி பசங்க சரியான நேரத்தில் அவங்க புத்தியை காட்டிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து அவங்கள எனக்கு பிடிக்காது. அதை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லலை. உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்துல எனக்கு சந்தோஷம்தான். எப்போவாவது தான் இந்த மாதிரி சிக்கலான கேஸ் மாட்டோம். குற்றவாளி யாராக இருந்தாலும் சரி, இதில் கிடைக்கிற பப்ளிசிட்டியில தான் என்னோட ப்ரொமோஷனே அடங்கியிருக்கு. இன்னொரு 5-6 மாசத்துல ரிட்டையர் ஆகிடுவேன். சுப்பீரியராக ரிட்டையர் ஆனால் 6000 ரூபா பென்ஷன் கிடைக்காதா?
நிறுத்துறியா? காக்கி சட்டை போட்டவங்க எல்லாருக்கும் மனிதாபிமானம் இருக்காதுல்ல?
ஆ
போலீஸ் கண்ணால பார்த்தா எல்லாரும் கிரிமினலாக தான் தெரிவாங்க. உன்னை விட நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியும். அவங்கள ஒருபோதும் குற்றவாளியா என்னால் பார்க்க முடியாது. எனக்கு பிறக்காத குழந்தைங்களா தான் நான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன், பழகிக்கிட்டு இருக்கேன். என் எண்ணங்கள் தப்பா ஆகாது.
நம்ம வக்கீல் சார் தான் உதவிக்கு இருக்கார்ல, நீ எதுக்கும் கவலைப்படாதடா மச்சான். எந்த நேரத்துல அந்த வீட்டு பக்கம் நாம போனோமோ, என்னத்த சொல்றது, எல்லாம் நம்ம தலை எழுத்துடா.
இந்து, அவ ஒரு அப்பாவி பொண்ணுடா. அவளுக்கு இப்படி ஒரு ட்ராஜடி. நான் அவன் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சுட்டேன்.
மிஸ்டர் விக்ரமன், அவங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்காங்க?
இருக்காங்க சார்.
அவங்கள வர சொல்லுங்க.
Okay sir.
Hello sir. ஆமாம் சார், ஆமாம் சார், தாமஸ் மேத்யூ தான் sir. Sir, I will try my level best sir. Okay sir, thank you sir.
I am advocate Madhavan.
உட்காருங்க.
Thank you.
Balagopalan Jayakumar இல்லையா?
ஆமா சார்.
ஆமா சார்.
குற்றம் நிரூபணமாற வரைக்கும் நான் உங்களை குற்றவாளியா பார்க்க மாட்டேன். வெல், இந்த மர்டரை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சார், நாங்க
புரியுது, அந்த கொலையை நீங்க செய்யல, அதை தானே நீங்க சொல்லுவீங்க? சொல்லணும். இல்லைன்னா மிஸ்டர் மாதவன் ஏன் இங்க வர போறாரு? That is not what I want. Hindu கொலை செய்யப்பட்டது உண்மைதான். ஆனா அவளை வேற யாரு கொலை செஞ்சிருப்பாங்க?
அது எங்களுக்கு தெரியல சார்.
தெரியாதுன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்க யார் மேலேயாவது ஒரு சின்ன சந்தேகம், அவங்கள கொலை செய்யறதுனால பிரயோஜனப்படுற வேற யாராவது. இதுல யார் பாலகோபால்?
நான் தான் சார்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. அவ கூட பேசிட்டு இருக்கும்போது வந்த கேஷுவல் ரெஃபரன்ஸ்னால ஏதாவது ஒரு சின்ன க்ளூவாவது கிடைக்கும். சொல்லுங்க. Just relax and think.
Sir, இந்துவோட அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவளோட சொத்துக்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது அவளோட அங்கிள் தான்,
Oh, I see. What's his name?
Rajagopalan.